ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஊரே பகை ஆனாலும், உலகை உன்னை வெறுத்தாலும், வினை வந்து சூழ்ந்தாலும், விஷம் உண்ண தந்தாலும், நட்பே துரோகம் ஆனாலும், நடு முதுகில் குத்தினாலும், புகழ் இல்லை என்றாலும், இகல் நூறு சொன்னாலும், புரியாமல் போனாலும், புரிந்து கொண்டு நகைத்தாலும், எதை நீ பெற்றாலும் எதை நீ இழந்தாலும் நல்ல காலம் வரும் என்று நம்பி இரு தங்கமே. எத்தனை துன்பங்களைத்தான் நான் தாங்குவேன் என்று என்னிடம் நீ கேட்கின்றாய். ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரியதல்லவா? அத்தனை சௌகரியத்தையும் நான் உன்னை சோதித்து பார்க்க அவசியமாகிறது. இப்பொழுது நீயும் உன் துணையும் பிரிந்து உள்ளீர்கள். அந்த மன வருத்தத்தில்தான் நீ இருக்கின்றாய். உன்னுடன் இருக்கும் ஒரு பெண் உன் துணையிடம் சென்று உன்னை பற்றி கூறினார். அவர் கூறும் பொழுதே உன்னுடைய துணை மனமுடைந்து அழுது விட்டார். தங்கமே, என்னப்பா சொல்கிறீர்கள் என்றுதானே கேட்கின்றாய். அந்த பெண் உனக்கு உண்மையாக நட்பாக இருக்கும் உன்னுடைய தோழி உன் துணையிடம் சென்று நீ எவ்வளவு மன வருத்தத்தில் இருக்கின்றாய் என்பதை பற்றியும், நீ உண்ணாமலும் உறங்காமலும் உன்னை நீயே வருத்தி கொண்டும் இருக்கின்றாய் என்பதை பற்றியும் உன் துணையிடம் மனமுடைந்து சொல்லிவிட்டார் தங்கமே. அதை கேட்டவுடன் உன் உண்மையான உயிரான உன்னுடைய துணை மனம் உடைந்து அழுது விட்டார். அவருக்கு உன்மேல் பாசம் இருக்கின்றது தங்கமே. ஆனால் அதை வெளிக்காட்ட முடியாமல் தவிக்கும் குணம்தான் இன்னும் இருக்கின்றது. நிச்சயம் அவர் உன்னை தேடி வருவார். உன்னுடைய வெற்றி உன் பக்கத்தில்தான் இருக்கின்றது. உன் தகுதிக்காக அளவுகோல் பிறரை விட பெரியது தங்கமே. தொடர்ந்து போராடிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நான் இருக்கின்றேன். நிச்சயம் துணையுடன் நீ சேரும் நேரம் வரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.